அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பதினோராவது இறை வார்த்தை. வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அரசர்களுக்கு பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போளமும் கொடுப்பது கீழ்த்திசை நாடுகளின் பாரம்பரிய கலாச்சாரமாக இருந்து வந்திருக்கிறது. எனவேதான் கீழ்த்திசை ஞானிகள் யூதர்களின் அரசராக பிறந்திருக்கும் இயேசுவுக்கும் தங்கள் நாட்டின் பாரம்பரிய கலாச்சார முறைப்படி பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போளமும் காணிக்கையாக கொண்டு வருகிறார்கள். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கீழ்த்திசை ஞானிகள் கொடுத்த இந்த மூன்று வெகுமதிகள் இயேசுவுக்கு எவ்வளவு அழகாக பொருந்துகிறது, அது இயேசுவுக்கு எவ்வளவு பொருத்தமானதாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்கும் போது அது வியப்புக்குரியதாக இருக்கிறது. தாவீதின் அரியணையில் அமர்ந்து தாவீதின் அரசை அவர் நிலைநாட்டுவார், அவரது ஆட்சிக்கு முடிவே இராது என்று ஏசாயா இறை வாக்கினரின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி இயேசு மகிமையின் ராஜா, அவர் மகிமையின் அரசர் என்பதை குறிக்கும் வகையில் அவருக்கு பொன் காணிக்கையாக செலுத்தப்படுகிறது. விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் இயேசுவின் பெயருக்கு மண்டியிடுவர் என்று புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி இயேசு மகிமையின் அரசர் மட்டுமல்ல, அவர் ஆராதனைக்குரிய தெய்வீக தன்மை வாய்ந்த கடவுள் என்பதை குறிக்கும் வகையில் அவருக்கு சாம்பிராணி காணிக்கையாக செலுத்தப்படுகிறது. வெள்ளை போளமும் சந்தன தூளும் கலந்த நறுமண பொருட்களுடன் துணிகளால் சுற்றி இயேசுவை அடக்கம் செய்தார்கள் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது நாற்பது இறை வார்த்தைகளில் சொல்லி இருக்கிறபடி இயேசு இந்த உலகிலே மரித்து அடக்கம் செய்யப்படுவார் என்பதை குறிக்கும் வகையில் அவருக்கு வெள்ளை போளம் காணிக்கையாக செலுத்தப்படுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கீழ்த்திசை ஞானிகள் கொண்டு வந்த இந்த மூன்று காணிக்கைகள் இயேசுவுக்கு எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்கும் போது அது வியப்பாக ஆச்சரியத்துக்குரியதாக இருக்கிறது. கீழ்த்திசை ஞானிகள் பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போளமும் இயேசுவுக்கு காணிக்கையாக கொடுத்தார்கள். ஆனால் இந்த உலகில் நமக்காக பிறந்த இயேசுவுக்கு நாம் எதை காணிக்கையாக கொடுக்க போகிறோம்? நரக அழிவிலிருந்து நம்மை மீட்டெடுத்து நிலை வாழ்வை நாம் அனைவரும் உரிமையாக்கிக் கொள்ளும்படியாக இந்த உலகில் நமக்காக நமக்காக மட்டும் பிறந்த அந்த இயேசுவுக்கு நாம் எதை காணிக்கையாக கொடுக்க போகிறோம்? அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்மையே இயேசுவுக்கு முழுமையாக அர்ப்பணித்து, நம்மையே இயேசுவுக்கு முழுமையாக காணிக்கையாக கொடுத்து அந்த இயேசுவுக்காக இயேசுவுக்காக மட்டும் வாழ்வதுதான் இயேசுவுக்கு நாம் தருகிற சிறந்த உன்னத காணிக்கையாக இருக்கும். எனவே பிறக்க போகும் புத்தாண்டில் நம்மையே முழுவதும் இயேசுவுக்கு காணிக்கையாக அர்ப்பணிப்போம். இயேசுவுக்காக வாழ்வோம், இயேசுவுக்காக மட்டும் வாழ்வோம், அந்த இயேசுவோடு இணைந்து வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவின் வருகையின் போது அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்கள், எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, கடந்த ஆண்டு முழுவதும் தேவரீர் எங்களை கண்ணின் மணி போல காத்து வந்தீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்களுக்கு தேவையான உணவு, உடை, நாங்கள் தங்கி வாழ இருப்பிடம் அனைத்தையும் கொடுத்து ஒவ்வொரு நாளும் எங்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து கடந்த ஆண்டு முழுவதும் அப்பா நிறைவின் பாதையில் எங்களை வழிநடத்தி சென்றீரே. உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உம்முடைய கிருபை நிமித்தம் பிறக்க போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை எங்கள் கண்கள் காணும்படி தேவரீர் கிருபை செய்திருக்கிறீரே. உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, வரப்போகிற நாட்களில் எங்களுக்காக இந்த உலகில் பிறந்த இயேசுவுக்கு எங்களையே நாங்கள் முழுமையாக காணிக்கையாக அர்ப்பணித்து அந்த இயேசுவோடு இணைந்து இயேசுவுக்காக மட்டும் இந்த உலகில் நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் இந்த நாளில் இந்த நாளில் மட்டுமல்ல, இந்த ஆண்டு முழுவதும் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.